இந்த கார்த்திக்க அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கொடூரமானவனா மாத்தி வைப்பா அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அஞ்சலி பேச்ச கேட்டுக்கிட்டு நம்ம கௌதம், அதாவது சொந்த அண்ணன் மாரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில சொத்துக்கு ஆசைப்படுறாங்க. அதுவும் இல்லாம நம்ம சொத்த வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாரி சொல்லி, கடைசியில கௌதம் பேர்ல இருந்த சொத்து எல்லாத்தையுமே புடுங்குனாங்க. இத கூட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சிடலாம். ஆனா இப்போ அஞ்சலியால கார்த்திக்கு இவ்ளோ கேவலமானவனாவும், இன்னும் கொடூரமா கொலை பண்றதுக்கு கூட தயங்காம வந்து பார்த்தீங்கன்னா நிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு, இங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. எல்லாத்தையுமே நம்ம கௌதம் மன்னிச்சிருவாரு. ஆனா இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காலத்திலயும் நம்ம கௌதம் மன்னிக்கவே மாட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, மிகவும் முக்கியமான ஒருத்தங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இலக்கியா. அதாவது இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட சொந்த அம்மான்னு நினைச்சிட்டு இருந்த ஜானகி கூட தன்னோட சொந்த அம்மா கிடையாது. ஆனா இப்போ நம்ம இலக்கியாவுக்கு அப்புறமா தான் தெரிய வரும். சொந்தமா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி, நம்மளோட சொந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, ரேவதி ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்ற மாரி சொல்லி, இப்போ மேலும் மேலும் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் இந்த கார்த்திக் இருந்துட்டு நம்ம அதாவது அந்த ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம ஜானகி கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா அப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு அந்த ப்ராஜெக்ட் கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் அஞ்சலி பிளான் பண்றா. என்னன்னு சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கியாவ தீர்த்து கட்டினா, கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வழிக்கு வந்துருவான். இலக்கியாவ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணலாம். அப்பதான் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ப்ராஜெக்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சைன் போடுவான் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. அதாவது இதுல நம்ம இலக்கியாவ கொல்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியே வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கௌதம் மட்டும் சரியான நேரத்துல வரல அப்படின்னா, கண்டிப்பா இலக்கியாவ வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இழந்திருக்கணும் கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும். அந்த ஒரு டைம்ல கார்த்திக் இப்படி பேசுவான் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இங்க பாரு கௌதம், ஒழுங்கு மரியாதையா அந்த ப்ராஜெக்ட்ல சைன் பண்ணி குடுத்துட்டு உன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இரு. இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எதுவுமே கிடையாது. அது ஒண்ணுத்துல மட்டும் சைன் பண்ணிட்ட அப்படின்னா, உன்னையும் இலக்கியாவையும் நான் எந்த ஒரு தொந்தரவும் பண்ண மாட்டேன். இல்லன்னா இப்படிதான் நடக்கும். ஏன் இலக்கியாவ வந்து நான் மறுபடியும் நான் கொல்ல கூட துணிவேன் அப்படின்ற மாரி சொல்லி கார்த்திகே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதுக்கு அப்புறமா கௌதம்க்கு கோவம் தாங்க ஆரம்பிக்கல. ஏற்கனவே தன்னோட சொத்து எல்லாத்தையுமே புடுங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அப்பா சொத்து அப்படின்ற மாரி நம்ம கார்த்திக் சொன்னாங்க. அது ஒரு பக்கம் நியாயம் அப்படின்ற மாரி எடுத்துக்கலாம். ஏன்னா இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் வந்துட்டு அங்க வந்து ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்த மாரி ஆயி போயிடுச்சு. அத வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா எடுத்துக்கலாம். ஆனா நம்ம கௌதமோட திறமைக்கு கிடைச்சது தான் அந்த ப்ராஜெக்ட். அது கௌதமோட கம்பெனி அவங்களோட வளர்ச்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. நம்ம கௌதமோட திறமைக்கு மட்டுமே கிடைச்ச ப்ராஜெக்ட் இது. அதனால தான் கார்த்திக்கால இத வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க முடியல. இது எஸ்எஸ்கேவுக்கு போயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா போயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி கௌதம் இப்படி ஒரு பதில சொல்வாரு அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. டேய் கார்த்திக், நீ என் சொத்த புடுங்கிட்டத கூட, அதாவது இந்த சொத்த புடுங்கிட்டத கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பெருசா எடுத்துக்கல. ஆனா என் திறமைக்கு கிடைச்ச ஒரு பரிச வந்து பார்த்தீங்கன்னா நீ எடுத்துக்கணும்னு நினைக்கிற. கண்டிப்பா அதுக்கு நான் விடவே மாட்டேன். அதே மாதிரி நீ இப்ப செஞ்சது மிகப்பெரிய ஒரு தப்பு. இது எல்லாத்துக்குமா சேர்த்து நீ என்னோட கால்ல விழுந்து கதறி அழுதாலுமே கூட உன்ன நான் மன்னிக்க போறது கிடையாது. அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட் யாருக்கு கிடைக்குதோ கிடைக்காதோ, ஆனா உனக்கு மட்டும் கிடைக்காது.
இந்த ப்ராஜெக்ட்ட நானே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நடத்தப் போறேன் அப்படின்ற மாரி கௌதம் ஒரு மிகப்பெரிய சவால தான் இந்த கார்த்திக்குக்கு விடப் போறாங்க. இந்த கார்த்திக்க இந்த அளவுக்கு கேவலமானவனா இந்த அஞ்சலி மாத்திருவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.